இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகதி சாய நமக. இறையமர் தலவழி சித்தர்கள் குழுமி நிற்கின்ற அற்புதமான தலவழி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பொக்கிஷம் அருளாட்சி செய்கின்ற சிவமகா வாலை சித்தன் மேலெழும்பி யுகமாற்றம் செய்கின்ற ஒட்டுமொத்த சித்த தேவ கணங்கள் ஒரு லிங்கமாக அமர்ந்த பதினெட்டு சித்த பெருமக்களுடனே அகத்திய பெருமான் அமர்ந்து கலியை மாற்ற அமைத்த அற்புதமான சபையிலே இருந்து அதிகாலை சிவகாலை சித்தகாலை தேவ சித்த கணங்கள் கை உயர்த்தி நற்சபை சீடர்களுக்கு கதிரவன் அற்புதமான அத்தகைய கதிர்நிலை வழி அருளாசி ஒவ்வொரு இல் சபை நிலை கொண்ட அத்துணை இல்ல நிலைகளுக்கும் நல்லாசி அல்கின்ற நற்பொழுதிலே நற்காலை பொழுதிலே சிவசபைக்கு மாலை போட நிகழ்வு வந்து இந்த வருடம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. திருமுருகனோட வேலு இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு பகிரக்கூடிய அற்புதமான அன்றைய நாள் வரை மாலை அணிந்து அவர் அவங்க அவங்களுக்கு அந்த வசதியான நாட்கள் மூலமாக அவங்களுக்கு எத்தனை நாட்கள் அழியது அணியதுக்கு அத்தகைய வசதி வாய்ப்புகள் இருக்கோ அத்தனை நாட்கள் அணிஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில் மாலையை அணியதில் சில சந்தேக நிலைகள் சீடர்களுக்கு அது அணியதவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நாளை நாளை நாளைக்கு ஏகாதசி அன்னைக்கு அணியதவங்க நாற்பது நாள் ஆக போகுது. அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அணியதவங்களுக்கு அது இருபத்தோரு நாளாக வருது. அந்த நிலையில் எல்லாரும் அதை பற்றிய விழிப்பு அதை அதை பற்றிய என்ன எப்படி போட என்ன செய்ய அப்படிங்கிறத ஒரு எல்லா சபை சீடர்கள் நேரடியாக கேட்டுக்கிட்டுதாங்க. சில பேருக்கு அந்த எப்படி கேட்க என்ன செய்ய அப்படின்னு ஒரு தயக்க நிலை இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாலை வந்து ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் வந்து அணிஞ்சிக்கிடலாம்.
இது வந்து இப்போ ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே மாலையாக சூடக்கூடிய நிலை. அதாவது எல்லா தெய்வங்களும் இப்போ சிவமகா மாலை, சிவமகா வாலை சித்த மாலை அப்படின்னு சொல்லுது. இது சிவசபையோட மாலை, பிரபஞ்ச மகா சபையோட மாலைன்னு சொல்லப்படையில் இங்கே முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒரு லிங்கத்தில் அமர்ந்திருக்காங்கங்கிறதுனால எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக போடக்கூடிய உயர்ந்த நிலை கொண்ட அற்புதமான ஒரு அரிய இறை சந்தர்ப்பம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மாலை அணியக்கூடிய நிகழ்வை. அது யார் பவித்திரமாக உயர்வாக உன்னதமாக வச்சு வரீங்களோ அவங்களுக்கு அனுகிரகங்கள் வந்து ஏற்கனவே இந்த வேல் பகிர் வரைக்கும் சீடர்கள் மாலை அணியாத நிலையிலும் அவங்க சிவசபையை வந்து சூட்சமத்தில் மாலையாக சூடி நிற்காங்க எல்லா சீடர்களும். அவங்களுக்கு அற்புதமான அனுகிரகங்கள்லாம் வினைகளை எல்லாம் அகற்றி சஷ்டிக்கு பிறகு உயர்வான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வினைகள் சூழா வண்ணம் இருக்கணும் அப்படின்னு சிவசபை வந்து வடிவமைச்சு அற்புதமாக சிவமகா வாலை சித்தனோட என்ன நிலைகள் அது மாதிரி இருக்க அதை தெய்வங்கள் எல்லாம் அனுகிரகங்கள் கொடுத்து சீடர்களுக்கு சஷ்டிக்கு பிறகு உயர்வாக வணங்கி நிற்கிறவங்க, முதல் நிலையில் முழு நிலையில் வச்சு வர்றவங்க சீடர்களுக்கு அந்த அனுகிரகங்கள் கட்டாயம் கொடுக்கப்படுது. அதை எல்லாரும் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க சீடர்கள். இறை காட்சி மூலமும் ஐஸ்வர்யத்தின் மூலமும் நிம்மதி மூலமும் காரிய வெற்றிகள் மூலமும் இப்படி எத்தனையோ வகைகளில் நித்த நித்தம் அதை பார்த்துக்கிட்டு வராங்க. அந்த அனுபவத்தை, இறை அனுகிரகத்தை, இறை சபையினோட ஆசீர்வாதத்தை எல்லாரும் எளிய நிலையில் கொண்டு, அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம், அது கடல் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலையை வந்து சிவசபை வந்து சுருக்கி சும்மா எளிமையான மூணு மந்திரத்துக்குள்ள ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்த வாலை சித்தர் திருவடிகள் போற்றி, ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி அப்படின்னு இந்த இந்த எளிமையான மந்திரத்துக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் மண் விள மண் அகல் விளக்கில் ஏற்றி சபையை நாடி சபையை நினச்சி வழிபட்டு தவம் இருக்கிறது பெரிய விஷயம், அது அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த மாய நிலைக்குள்ளே இரு இருந்தால் அதை வந்து வேற எடுத்து தவம் சும்மா உட்காந்துருக்க தான் தவம், பஞ்ச இந்திரியங்களை மறந்து இருக்க தான் தவம் அப்படின்னு சொல்லி சிவசபையோட அந்த நிலைக்குள்ள வரையில் இங்கேருந்து அந்த பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த புண்ணிய ஆற்றல் அவங்களுக்கு பகிரப்பட்டு இறை காட்சிகளும் இறை அனுகிரகங்களும் நித்த நித்தம் சபைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இறை சபை சீடர்கள் எல்லாருமே எப்பொழுதும் அனுகிரகத்தை வாங்கி வந்தாலும் இந்த வருடம் புதிதாக மாலை போடுறதுக்கு ஒரு சீடரோட சிந்தையில் தோன்றி அது பிறகு திருமுருகன் கவனத்துக்கு போய் அவர் எல்லாருக்கும் வந்து பிறகு அகத்திய பெருமான் எல்லாரும் அதை ஊக்குவிச்சு மாலை ஓட சொல்லி எல்லாருக்கும் நல்ல ஆசி நிலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையில் மாலை வந்து எளிமையான விஷயங்கள் தான். இங்கே நீங்கள் எப்படி எப்படி இருக்கணுமோ, அதாவது விரதம் இருக்க இருக்கணும் அப்படிங்கிறவங்க விரதம் இருந்துக்கோங்க. இல்லாட்டி நான் கம்பெனியில் வேலை பார்க்கேன், அங்கே வேலை பார்க்கேன், இன்னொரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல எனக்கு உடல் சோர்வு வரும், பசி மயக்கம் வந்துடும் அப்படின்னா நீங்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டுக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. அதான் சைவ நெறியை க கடைபிடிக்க வேணும், அவ்வளோதான். மற்றபடி ஐயப்பனுக்கு மாலை ஓடக்கூடிய அந்த நிலைகளை கடைபிடித்து பவித்திரமாக இருக்கணும். மற்றபடி ஒரு விஷயம் கிடையாது. காலையில் ச சாப்பிட்றதுக்கு அங்கே வீட்டில் சாப்பிட முடியல, ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த திருநீரை அணிஞ்சிக்கிட்டு அந்த இறை நாமங்களை சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பெரிய பெரிய விஷயம் கிடையாது. மனசு வந்து பரிசுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி ஆ ஆத்ம சுத்தி ரெண்டும் இருந்தால் போதும். காலையில் எழுந்திரிச்சு குளித்து அந்த விஷயங்கள் எப்படி இருப்பீங்களோ அதை இருந்துக்கிட்டு ஆத்மாக்குள்ளே சுத்தமாக இருந்துக்கிடக்கூடியது. யாரோடைய வம்பு வழக்குகளுக்கு எதுக்கும் நீங்களாக போகக்கூடாது. இவ்வளோதான் இந்த விஷயங்கள். கோவப்படுவதை கம்மி பண்ணிக்கிடணும். இப்படி அந்த அந்த ஒரு சித்த நிலையில், அந்த ஞான நிலையில் அந்த அமைதி காத்து அற்புதமாக வளம் வரையில் நல்ல அனுகிரகங்கள் கிடைக்கும், ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், உயர்வான ஐஸ்வர்ய நிலைகள்லாம் கிட்டும். மொத்தத்தில் ம மன் மனம் வந்து நல்ல நம்பிக்கை கொண்ட மனமாக, நல்ல திடமான மனமாக, எதையும் தாங்கும் அற்புதமான நிலை கொண்ட உயர்வான உள்ளமாக உங்களுக்கு இருந்து அனைத்து இறையும் உங்களுடன் இருந்து உங்களுக்கு அந்த தைரிய நிலைகளையும் ஐஸ்வர்ய ஆசீர்வா அந்த ஐஸ்வர்யம் அந்த ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூட எல்லா நிலைகளும் உங்கள் இல்லம் சூழ நீங்கள் உயர்வாக வளம் வர வினைகளை வேற இருக்கின்ற அற்புதமான தருணமாக நினச்சி மாலை சூடி மகிழுங்க. பெண்கள் வந்து அந்த பவித்திரம் இல்லாத நாட்கள்னு சொல்லக்கூடிய அந்த நாட்களுக்கு முன்பாகவே மாலையை கழட்டி வச்சு அதை பாலில் முக்கி தண்ணியில் கங்கையில் அப்படி தண்ணியில் முக்கி ஒரு கிளாஸ் தண்ணியில் முக்கி அதை வந்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அந்த நாட்கள் சென்ற பிறகு இங்கே அஞ்சு அஞ்சு நாட்கள் கட்டாயம் கடைபிடிக்கணும். அதன் பின்பாக அதை அவங்க அவங்க நிலைகளுக்கு ஏற்ப அந்த இறை நினைவோடு இருந்துக்கோங்க. மாலையை வந்து சிரசில் இருக்க வேண்டாம்னு சொல்லி அதுக்கு பிறகு அதே மாதிரி பாலில் முக்கி தண்ணியில் முக்கி அணிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லி உயர்வாக கடைபிடிக்கிறவங்களும் எளிமையாக கடைபிடிக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன மாற்ற நிலைகள் கூட கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய பாதையில் நீங்கள் விரதம் இருந்து அப்படி வாங்க. ஒரு சாரர் அவங்க யார் யார் விரதம் இருக்கணுமோ அவங்க வந்து அப்படி இருந்துக்கோங்க. விரதம் இருக்க முடியாதவங்க மூணு வேளையும் சாப்பிடலாம். காலையில் எனக்கு பழைய சாப்பாடு தான் இருக்குனாலும் கூட பிரச்சனை கிடையாது. இறை நம் இறை இதோடு அதை எடுத்து சாப்பிடுங்க. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், மெஸ்ஸில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த இடங்கள்ல எந்த தடை நிலைகளும் கிடையாது. நீங்கள் இறைவனோட திருநாமத்தை சரிச்சிட்டு அந்த நீர், அந்த சாப்பாட்டுக்கு நீர் உலாவிட்டு சாப்பிடுங்க. எந்த இடத்துல என்னாலும் சரி, தண்ணியை எடுத்து அப்படி அகத்தியரோட நாமத்தை சொல்லி அப்படி அந்த இலையை சுற்றிட்டு அப்படி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம். எந்த விஷயங்களாலும் உங்களுக்கு அந்த அதில் உள்ள நிலைகள்லாம் வந்து பாபா சாபா நிலைகள் வேறு இருக்கப்பட்டு உங்கள் புண்ணியமான உணவாக உங்களுக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் மன மனம் வந்து செம்மையாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். சபையை வந்து சரணடைஞ்சு நிற்கணும். சபையை வந்து மு முதல் நிலையில் முழு நிலையில், அதான் இங்கே உள்ள சூட்சமம். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வளம் வரையில் மாலை அணியக்கூடிய அந்த நிலை உள்ளவங்க அணிஞ்சுக்கோங்க. அணியாதவங்களும் அந்த அனுகிரகத்தை இறை சிந்தனையோட, இறை சபை சிந்தனையோட, இறை நாமத்தை அதிகாலை பொழுதுல சொல்லி வரையில் காலப்போக்கில் நீங்கள் நினச்ச நேரமெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரமாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான அனுகிரகத்தையும் சபை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வேறு எந்த விதமான சந்தேக நிலைகள் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. நாளைக்கு இப்போ நாளைக்கு ஏகாதசிக்கு மாலை போடுறவங்க நாற்பத் நாற்பது நாட்கள் வருது. வரக்கூடிய பௌர்ணமி நாளில் மாலை போடுறவங்க இருபத்தி ஒரு நாட்கள் வருது. அதில் இருந்து அதுலேயும் எங்களுக்கு இருபத்தோரு நாட்களில் இருந்தால் பதினோரு நாட்கள் மாலை போட்டு வர்றதுக்கும் இன்னையிலேருந்து அனுமதி கொடுக்கும். பதினோரு நாட்கள் வேணாலும் போட்டுக்கோங்க. அதனால் அந்த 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 நாளை கணக்கு பண்ணி பதினோரு நாள் நான் விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து போட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பதினோரு நாளை கணக்கு பண்ணி வேணாலும் அதுக்கும் வந்து சபையில் இருந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்து மாலை போடும் நிகழ்வு வந்து இங்கே எல்லாரும் வந்து சபையில் இருந்து வந்து போடுறதுக்கு சாத்தியம் இருக்காது. வர முடிஞ்சவங்க இங்கே வந்து போட்டுக்கோங்க. பீடம் முன்னாடியோ இங்கே திருமுருகப்பெருமான் முன்னாடியோ வந்து போட்டுக்கோங்க. மற்றவங்க அங்கங்கே இருக்கிற இடங்கள்ல அவங்க இல்லை பூஜை அறைகளிலோ இல்லாட்டி இறைவனை நினச்சிக்கிட்டு அகத்தியரோட நாமத்தை இருபத்தோரு முறை, சிவமகா வாலை சித்தனோட நாமத்தை இருபத்தோரு முறை, சபையோட நாமத்தை இருபத்தோரு முறை சொல்லிட்டு அந்த அன்னைக்கு மாலையை போட்டுக்கிட வேண்டியதான். அதே மாதிரி இங்கே வேல் பயிருக்கு வர முடியாமல் வெளிநா வெளி தேசங்கள்ல எல்லாம் இருக்காங்க. அவங்க அங்கேயே பூஜை ரூமில் போட்டு பூஜை ரூம்லேயே கழட்டி வச்சுக்கிட வேண்டியது. ஆனால் ஐஸ்வர்யம் எந்த எல்லையில் இருந்தாலும் இறை சபை ஆற்றல் அங்கே மாலை அணிஞ்சிருக்கிறவங்க சூழ்ந்து நிற்கும். சூட்சம மாலையாக அணிஞ்சிருக்கிறவங்களையும் சூழ்ந்து நிற்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த இந்த விளக்க பதிவு எதுக்குன்னா, எல்லாரும் போடணும்னு ரொம்ப பேர் நினைக்காங்க. ஆனால் அதில் ஒரு குழப்ப நிலை உருவாகுது. அதனால தான் தெளிவாக சொல்லியாச்சு. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இதில் இடையில வந்து எத்தனை நாள் அந்த நான் நாள் இத்தனை நாள்லேருந்து எனக்கு போடுறதுக்கு சரியாக இருக்குன்னா அதற்கும் சபை அனுமதி கொடுக்கு. இந்த நாற்பது நாளுக்குள்ளே முப்பத்தி ஒரு நாள் போட போகிறேன்னா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எல்லாமே இறை இந்த இறை சபை வந்து எல்லாமே சரணடைஞ்சவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் இருந்து அவங்க தளர்வு நிலை கொடுத்து உயர்வாக வணங்கி நிற்கிறவங்க எத்தனை நாட்கள் போட்டாலும் அதற்குண்டான அனுகிரக நிலைகளை இறை சபை கொடுக்கு அப்படின்னு சொல்லி உயர்வான உயர் ஐஸ்வர்ய உயர் ஆசீர்வாத, அதாவது பிரபஞ்சமே ஆசீர்வாதம் பண்ணி பிரபஞ்சமே உங்களுக்கு கழுத்தில் மாலையாக வந்து அமர்ந்து நிற்கும் அப்படிங்கிற எல்லளவும் சந்தேகம் இல்லை. பிரபஞ்ச கணங்களெல்லாம் சிவ பேராற்றல் உங்களை சூழ்ந்து நிற்க, அதோட எல்லா ஆற்றல்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வங்களையும் தாங்கி நிற்கக்கூடிய மாலை தான் இந்த மாலைன்னு சொல்லி, அதுக்கு தான் இதுக்கு நீங்கள் போடதா இருந்தான்னா எல்லா மாலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு மாலை போட போகிறேன்னா நீங்கள் துளசி மாலையும் ருத்ராட்சமும் போட்டுக்கோங்க. இல்லாட்டின்னா துளசி மாலை வெறும் மாலையாக போட்டாலும் இங்கே அனுமதி உண்டு. ருத்ராட்சம் தனியாக போட்டாலும் இங்கே அனுமதி உண்டு. எந்த நிலை தாமரை மாலையை போடணுன்னாலும் பெண்கள் போட்டுக்கோங்க. ஆனால் துளசியில் கருந்துளசி வேண்டாம், கருங்காலி வேண்டான்னு முதல்ல உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. மொத்தம் எந்த மாலை வேணாலும் போட்டுக்கோங்க. ஸ்படிகம் இருக்கா போட்டுக்கோங்க. இல்லை மாலை வாங்க அங்கே நான் இங்கே வாங்க வசதி இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல அப்படின்னா நீங்கள் இருக்கிற மாலையை வந்து இதே மாதிரி பாலில் டிப் பண்ணி பாலில் முக்கி அதுக்கு பிறகு தண்ணியில் முக்கி அதுக்கு பிறகு வேறு எது வாசம் திரவியங்கள் ஏதாச்சும் இருந்தால் முக்குங்க. இல்லைன்னா அப்படி போட்டுக்கோங்க. அந்த சாம்பிராணி புகையிலையோ பத்தி புகையிலையோ அந்த இதுலேயோ காமிச்சு தூபத்துலேயோ காமிச்சு இறைநாமத்தை சொல்லையில் எல்லா விஷயங்களும் ச அந்த மாலையும் வந்து புனிதம் அடைஞ்சிரும் நீங்கள் போட்டிருக்கிற மாலையோ அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு எல்லா நிலைகள்லையும் நீங்கள் நான் ஆடையை மாற்றணுமா வண்ணம் மாற்றணுமா இந்த இதுன்னா அது அது உங்கள் உங்கள் இயல்புக்கு தக்கன திருமுருக அந்த ஆற்றலுக்கு பச்சை பச்சை ஒரு பச்சை துண்டு கிண்டு போட்டுக்கணும்னா போட்டுக்கோங்க. பச்சை வேஷ்டிகள் கட்டணுன்னா கட்டிக்கோங்க. அது உங்கள் உங்கள் நிலைகளுக்கு ஏற்ப காவி வஸ்திரங்கள் தரிக்கிறவங்க காவி வஸ்திரங்கள் தரித்து இருக்க போகிறேன்னா அது இருந்துக்கோங்க. பெண்கள் வந்து நாங்கள் செவ்வாடை கட்டுவோம் அந்த ஆடை கட்டுவோம் ப அப்படின்னா அவங்க கட்டிக்கோங்க. எல்லாத்துக்கும் இங்கே அனுமதி உண்டு.
ஆனால் உள்ள மட்டும் தூய்மையாக இருக்கணும். சபையை முதல் இடத்துல வச்சுருக்கணும். மாலைக்கு உண்டான விஷயங்கள் அன்பு, கருணை, அது உங்கள்கிட்ட கட்டாயம் மாலை சூடி இருக்கிற நாட்களில் இருக்கணும். எதிர்நிலைகளுக்குள்ளே போகக்கூடாது. தெரிஞ்சும் தெரி தெரிஞ்சும் தெரியாமல் பாவச் செயல்களில் ஈடுபட்டுறக்கூடாது. அடுத்தவங்கள பற்றி அவங்க செய்யாத விஷயங்களை ஒரு சந்தேகத்தின் பேரில் செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிற நிலைக்குள்ளே, பாவ நிலைக்குள்ளே போகாமல் இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுதான். மற்றபடி எல்லாமே இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு மாலை போடாட்டாலும் கூட இறை சபையோட, இறை பிரபஞ்சத்தோட அந்த நிலையில் போகையில், பிரபஞ்சத்தின் விதிப்படி நீங்கள் போகையில் எப்பவும் பிரபஞ்சத்தோட ஆற்றல் உங்கள் இல்லம் சூழ்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பகிர்வை வந்து பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மாலை போடுறவங்க வேறு எது வேணும்னா கேட்டுக்கோங்க, நேராக தொடர்பில் வந்து கேட்டுக்கோங்க. இன்னும் சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் நேராக கேட்டுக்கோங்க. ஓம் அகத்தீசாய.